அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi dhanusu rasi. காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் rasi dhanusu rasi. உங்கள் ராசிநாதன் குரு இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். மே மாதம் ஒன்றாந்தேதி gurupeyarchi நடந்தது. இப்போ ஆறாம் இடத்துக்கு குரு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது, அதான் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி, சரிங்களா? கேது கிடையாது, சனி. உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சனி கும்பராசியில் இருக்காங்க. கேது பத்தாம் இடத்துல இருக்கார். கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில், ஜீவனஸ்தானத்தில் இருக்கார் கேது. நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் இருக்காங்க. இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்கு, சரிங்களா? ஏன்னா ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கீங்க தனுசு ராசி நேயர்கள். ஏழரை சனியெல்லாம் போட்டு உங்களை ஒரு வழி பண்ணியிருக்கோம், புழிஞ்சு எடுத்திருப்பார் சனி உங்களை, சரிங்களா? ஏகப்பட்ட பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், மனிதநேயம் மிக்கவங்களாக இருப்பீங்க, நல்ல குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க. ஏமாளி rasi தான் இந்த தனுசு rasi. நிறைய பேர்த்திட்ட ஏமாறுவீங்க, தெரிஞ்சே ஏமாறுவீங்க. நிறைய பேர் உங்களை ஏமாற்றிருப்பாங்க. அடுத்தவங்களுக்காக உதவி செய்வீங்க. உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுப்பீங்க. பணத்தெல்லாம் பாருங்கள், ஒரு சில பேரில் தனுசு ராசி நேயர்கள் அவங்களுக்கு இல்லைனாலும் பணத்தை தூக்கி கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து இவங்க வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கீங்க தனுசு ராசி நேயர்கள். ஏன்னா நல்ல ஒரு rasi. காலபுருஷ காலபுருஷ ராசிக்கு வந்து பாருங்கள், ஒன்பதாம் rasi தனுசு ராசியாக வரும். ஒரு அற்புதமான rasi தான் இந்த தனுசு rasi. இப்போ தான் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் தனுசு ராசி நேயர்களோட வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறும், சரிங்களா? கவலையப்படாதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு உங்கள் யோகத்தை செய்யலினாலும் சில சின்ன நன்மையான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சே தீர்வார். உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு வந்த குரு என்ன பண்ணுவார்? கடனை கொடுப்பார். உங்களுக்கு கடன் வாங்குவீங்க. அது சுப கடன்னா பாவ கடனான விஷயமே இருக்குது, சரிங்களா? நல்ல விஷயங்களுக்காக ஒரு சில பேர் கடன் வாங்குவாங்க. ஒரு சில பேர் தேவையில்லாத விஷயங்கள், விரயங்கள், மருத்துவ செலவுக்கு தேவையில்லாத விஷயங்கள் தான் கடன் வாங்குவாங்க. ஆனால் இந்த வருடம் தனுசு ராசி நேயர்கள் நல்ல விஷயத்துக்காக தான் கடன் வாங்க போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஆறாம் இடங்கிறது என்ன? கடன். நோயை குறிக்கிற இடம் ஆறாம் இடம் தான். எதிரி குறிக்கிற இடம் ஆறாம் இடம் தான். இப்போ நோய் இருக்குங்களா, உடம்புல வியாதி இருக்கா, அதெல்லாமே கண்ட்ரோலில் வச்சுருப்பார் குரு. இப்போ ஆறாம் இடத்துல வந்து பாருங்கள், பாவகிரகம் இருக்கிறக்கும், அதாவது பாவகிரகம் சனி ராகு ஆறாம் இடத்துல தனிச்சிருக்கலாம், செவ்வாய் தனிச்சிருக்கலாம். இப்போ இந்த பாவகிரகங்கள் இந்த சனி ராகு, சனி செவ்வாய், செவ்வாய் ராகு, இந்த மாதிரி விஷயம் சனி ச இந்த மாதிரி சனி செவ்வாய் ராகு இந்த இந்த காம்பினேஷன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வியாதி அதிகமாக இருக்கும், கடன் அதிகமாக இருக்கும், எதிரி அதிகமாக இருப்பாங்க. ஆனால் வந்து குரு தனிச்சு இருக்கிறனால எல்லாமே குரு கண்ட்ரோல் வச்சுருப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இயற்கை சுபகிரகம், அவர் நல்லது மட்டுமே பண்ணுவார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அவர் இருக்கிற இடத்த விட அவர் பார்க்குற இடத்துக்கு பலம் ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி. ஏன்னா பூமியோட பெரிய கிரகம் குரு. அப்புறம் அவர் பார்க்குற இடமெல்லாம் பாருங்கள் புனிதமாக மாறிடும். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காருங்களா, வியாதி இருக்கா, வியாதி கண்ட்ரோல் ஆகும் இந்த வருஷம். கடன் வாங்குவீங்க, நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க. அதே மாதிரி வேலை குறிக்கிற இடம் இந்த ஆறாம் இடம் தான். அந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறனால இந்த வருஷம் நல்ல வேலை கிடச்சிருங்க. நிறைய பேர் தனுசு ராசி நேயர்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க. எவ்வளோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, எவ்வளோ இடத்துக்கு போகிறீங்க, எவ்வளோ வெளியூருக்கு போகிறீங்க, வர்றீங்க, இல்லை உள்ளூர்லேயே வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒன்றும் கிடைக்கல உங்களுக்கு. நல்ல வேலை க கிடச்ச ஒரு சில பேர் வெளியே வந்துட்டீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு குறை சொல்லி உங்களை விட்டு தூக்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்தது, ஏழரை சனிலெல்லாம் நடந்தது உங்களுக்கு. ஆனால் இந்த வருஷம் பாருங்கள், நல்ல வேலை கிடச்சிரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை, நீங்கள் ஆசைப்பட்ட வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சம்பளத்தோடு தான் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார், ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து பாருங்கள், தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு, பதவி உயர்வை கொடுத்துருவார் உங்களுக்கு. மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே அந்த பத்தாம் இடம் தான். பிரப பிரபலமாகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா இத்தனை நாளாக வந்து பாருங்கள், அடுத்தவங்களுக்காக உதவி பண்ணி உதவி பண்ணி உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இழந்திருப்பீங்க. நீங்கள் உதவி பண்ணவங்க அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணீங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நல்லா இருப்பாங்க, அவங்களாம் நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு நிலமையில் இருப்பாங்க. ஆனால் உங்களால் வளர முடியல, நீங்கள் அதே ஒரு நிலமையில் தான் இருக்கீங்க, அடுத்த கட்டத்துக்கு போக முடியல. ஆனால் இந்த வருடம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் போக முடியும். சரிங்களா? அதனால் அந்த ஆறாம் இடத்துக்கு இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு gurupeyarchi கிடையாது தான். சரிங்களா? ஆறாம் இடத்துக்கு வந்த குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமான gurupeyarchi கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் இருக்கிற இருக்கிற இடத்த அவருடைய கண்ட்ரோல் வச்சுருப்பார். அவர் பார்க்குற இடமெல்லாம் சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இடம் மாற்றம் இதெல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். கடன் வாங்குவீங்க, கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக உருவாக போகுது. ஏன்னா கடன் வாங்காமல் ஆறாம் இடத்துல சுபகிரகம் பண்ணிட்டாலும் கண்டிப்பாக கடன் வச்சிரும், கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்கி சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாக போகுது. படிப்படியாக அந்த சொந்த தொழிலை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. சம்பாதிச்சு கடன் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். சரிங்களா? ஏன்னா கடன் வாங்குறீங்க, தொழில் ஆரம்பிக்கிறீங்க, கடன் கட்டுறீங்க, இந்த மாதிரி தான் இந்த வருஷம் போகும். சரிங்களா? அதே மாதிரி தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும், உங்கள் வியாபாரம் கடன் வாங்குறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் அந்த வியாபாரம் மூலமாக சில பணம் வரும், பிஸ்னஸ் மூலமாக பணம் வரும். அதை கொஞ்சமாக கடன் அடைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்தி வைக்க அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாயிரும். பணத்தை சேர்த்தி வைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையும் வந்துடும். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர்த்துக்குலாம் விரயமாக விரயமாக அப்படியே கையில் சுத்தமாக காசு இல்லை, விரயம் பண்ணி விரயம் பண்ணி சுத்தமாக கையில் காசு இல்லை, பணம் இல்லை. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சமாச்சும் உங்களால் பணத்தை சேர்த்தி வைக்க முடியும், அதில் சந்தேகமே கிடையாது.
குரு பாருங்க உங்களுக்கு ஏழாம் பறவையை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை விருச்சிக ராசி பார்ப்பார். சுப விரயங்களாக தான் இருக்கும் உங்களுக்கு. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கவே மாட்டீங்க. கல்யாணத்துக்காக ஒன்றா கல்யாணத்துக்காக கடன் வாங்குவீங்க. இல்லை வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் பண்ணுறதுக்காக கடன் வாங்குவீங்க. இல்லைன்னா வெளிநாடு போகிறதுக்காக கடன் வாங்குவீங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போகிறதுக்காக கடன் வாங்குவீங்க. சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக, வியாபாரம் பண்ணுறதுக்காக, பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக கடன் வாங்குவீங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். உங்களுக்கு அந்த இருந்து வந்த அந்த மருத்துவ செலவெல்லாம் இந்த வருஷம் கம்மியாகும் உங்களுக்கு. தே மருத்துவ செலவெல்லாம் தேவையில்லாத விரயங்கள் தான். அதுதான் தேவை பாப விரயங்கள் சொல்லுவாங்க. அந்த விரயங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கவே இருக்காது. உங்கள் கனவு நிறைவேறிடும் இந்த வருஷம் உங்களுக்கு. வெளிநாட்டு கனவு, உங்களோட ஆசை நிறைவேறிடும். வெளிநாடு போகணுன்னு ஆசைப்பட்டீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நிறைவேறும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் வெளிநாடு போய் படிக்கலாம், நீங்கள் வெளிமாநிலம் போய் படிக்கலாம். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க நீங்கள் வெளிநாட்டிலேயே உங்களுக்கு ஒரு சில நண்பர்கள் அறிமுகமாவாங்க, பிஸ்னஸ் சட் கரெக்டாக செட் ஆகும். இல்லை வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடச்சிரும், ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடச்சிரும். பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்குற குரு அற்புதமான அமைப்பாக இருக்கும் உங்களுக்கு. தூக்கம் இல்லாமல் இருந்தீங்க பார்த்தீங்களா, தனுசு ராசினிகள் படுத்தா தூக்கம் வரலைங்க சார், நிம்மதி இல்லை, தூக்கம் ஒரு ஆழ்ந்த தூக்கமே எங்களுக்கு இல்லை, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த வருடம் நல்லா தூக்கம் வரும் உங்களுக்கு. ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம். கரெக்டான டைம் சாப்பிடுவீங்க, கரெக்டாக தூங்குவீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக. ரெண்டாம் இடம் தனம், அப்போ பணம் வருதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் குழப்பம் இருக்காது உங்களுக்கு, கண்டிப்பாக குழப்பம் இருக்காது. ஏன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்க. கணவன் மனைவி வந்து பாருங்கள், சார் எங்கள் ஒய்ஃபுக்கும் எனக்கு ஆக மாட்டேங்குது ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர் ஹஸ்பண்டுக்கு எனக்கு ஆக மாட்டேங்குது, எங்களுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது, ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் நல்லா இருந்தால் எங்களை சுற்றி இருக்கவங்க ஏதோ ஒன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து எங்களுக்கு சண்டை வர வச்சிடுறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே மாறப்போகுது. உங்கள் நிலமை மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும், இதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறுறதை இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீங்கள் பார்க்க முடியும். அதில் மாற்றமே கிடையாது. நான் ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பணத்தை கொடுப்பாரு, பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதேமாதிரி வந்து பாருங்கள், அந்த குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்காது. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடச்சிரும். யார் உங்களை மதிக்காமல் இருந்தாங்களோ, யார் உங்களை அசால்ட்டாக நினச்சாங்களோ, அவங்க முன்னாடி நல்லபடியாக ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை இந்த வருஷம் வாழ்ந்து காமிக்க போகிறீங்க தனுசு ராசி நேயர்கள். மூணாம் இடத்துல இருக்க சனி சப்போர்ட் பண்ணுவார் உங்களுக்கு. மூணாம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணுவார்னா தன்னம்பிக்கை கொடுத்துருவார், தைரியத்தை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அந்த விஷயங்களுக்கெல்லாம் தடங்களே கிடையாது. உங்கள் ரூட்டு பார்த்து, உங்களோட ரூட்டு பார்த்து, உங்கள் இலக்கை பார்த்து நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. இதுக்கு சனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நாலாம் இடத்துல இருக்கிற ராகு, நாலாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன சுகஸ்தானத்தில் இருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன குறைபாடு, அதாவது அவங்க அம்மாவோட ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்னதாக அதாவது பெரிய பிரச்சனை வராது. நாலாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இதுக்கெல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா நாலாம் இடங்கிறது சொத்து சேர்க்கை கொண்டான இடம்.
சுகஸ்தானம் சொல்லுவாங்க. அப்போ வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும், நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், வாகனத்தை மாற்றலாம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த வருடம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. இந்த இந்த வருடம் தனுசு ராசி நேயர்களுக்கு வேலை, தொழில் விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். கடன் வாங்குவீங்க, அது நல்ல விஷயங்களுக்காக தான் இருக்குமே தவிர தேவையில்லாத விஷயங்களுக்கு இருக்காது. பணத்தையும் சம்பாதிப்பீங்க, சேஃப்டியும் மிச்சமும் உங்களால் பண்ண முடியும், சேஃப்டி பண்ண முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், என்ன வயசில் இருக்கீங்க பாருங்கள், நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். நட்சத்திர பாதம் என்ன, பிறக்கும் போது என்ன நட்சத்திரத்தில் பாதத்தில் பிறந்திருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும், கிடச்சிருக்கும் ஏழரை சனியில். அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி என்ன வயசில் இருக்கீங்க, அதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்களை இயக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா, இனிமேல் என்னென்னலாம் பண்ணலாம் என்னென்னலாம் பண்ணக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணலாமா, தொழில் வியாபாரம் பண்ணலாமா, இல்லை வேலைக்கு தான் போகணுமா, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து டீப்பாக தெளிவாக நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் துல்லியமாக அக்யூரேட்டாக பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.